கீதா ஸ்ரீராம் தற்பொழுது சென்னையிலிருந்து. நன்றி.
ஆன்றவிந்து அடங்கிய அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். போற்றுதற்குரிய என் ஆசிரியர் திரு டி முனிரத்னம் அவர்களை பற்றி உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். நான் தலைமை ஆசிரியராக இருந்து பணி நிறைவு பெற்றிருந்தாலும் என் ஆசிரியரை எண்ணும்போதே நான் மாணவனாக ஆகிவிடுகின்றேன். ஆம், ஆசிரியரும் மாணவரே. ஆசிரியரும் படித்து கொண்டுதானே இருக்க வேண்டும். நான் தக்கோலம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் இறுதி வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது ஆங்கிலம் மற்றும் சமூக அறிவியல் பாடத்தை T.M சார் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு டி முனிரத்னம் ஆசிரியர் அவர்கள் நடத்தினார். ஆங்கில பாடத்தை எளிதாக எல்லோருக்கும் புரியும்படியும் தேர்வுக்குரிய அமைப்பிலும் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறும் விதத்திலும் நடத்துவார். ஆங்கில மெமரி போயம் மனப்பாடச் செய்யுள்களை தினமும் வீட்டு பாடமாக எழுதி வரச் சொன்னதால் நாங்கள் அனைவருமே பிழையில்லாமல் எழுத பழகிக்கொண்டோம். எழுதி பழகுங்கள், எழுதுவது பத்து முறை படிப்பதற்கு சமம். மேலும் தேர்வின் போது தங்கு தடையின்றி எழுத பயிற்சி பெறலாம் என்றும் சொல்வார். T.M சார் ஆங்கில பாடத்தை நடத்திய விதத்தால் பள்ளி இறுதி வகுப்பில் ஆங்கிலத்தில் அனைவருமே தேர்ச்சி பெற்றோம். சமூக அறிவியலில் வரலாற்று பாடத்தை நடத்தும்போது பாடம் போல் இல்லாமல் படம் பார்ப்பது போல் ஒரு உணர்வு தோன்றும். புத்தகத்தை பார்க்காமல் எங்களையும் பார்க்க வேண்டாம் என்று கூறி அவர் நடத்துவார். அவரின் குரல் ஒலி எங்களை ஈர்க்கும், பாடங்களை மனதில் பதிக்கும். பாடத்தை நடத்தி முடித்த பிறகு சில மாணவர்களை நடத்திய பாடக பாடத்தை புத்தகத்தை பார்க்காமல் இயல்பாக சொல்லச் சொல்லி பாடத்தை மனதில் பதிய வைப்பார். எனக்குள் என்னை என்னுள் பயிற்றுவித்தவர், ஒன்றி ஊன்றி கல்வி பணியை செய்தவர், ஆசிரியர் பணிக்கு சிறந்த ஆசிரியராக திகழ்ந்த T.M சார் என்று அழைக்கப்படுகின்ற திரு டி முனிரத்னம் ஆசிரியர் அவர்களை என்றென்றும் போற்றுதற்குரிய ஆசிரியர் என கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.